ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே இனிய சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கிறோம். எல்லாருமே சிம்பிளாக படைச்சிருப்பீங்க. நான் இப்போ எப்படி படைக்கிறேன் அப்படிங்கிறத இப்போ நான் காமிக்க போகிறேன். பாருங்க, அலங்காரம் பண்ணி வச்சுருக்கான் என் பேரன். ஃபுல்லாக அந்த ஷீட்டு ஆயுத பூஜைன்ட்டு ஒட்டி வச்சுருக்கான். அப்புறம் பலூன்ஸ் எல்லாம் ஒட்டி வச்சுருக்கான். அழகுக்கு ரெண்டு மூணு பலூனு காணும், பறந்துருச்சு காற்றுல. சூப்பராக ஒட்டி வச்சிருக்கிறான் பாருங்க. இன்னைக்கு ஆயுத பூஜையா அவர் டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து நாங்கள் ஆயுத பூஜை எப்படி படைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு.
ஹாய் எல்லாருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள்.
எல்லாம் ம் நல்வாழ்த்துக்கள்.
அதுக்கப்புறமா ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரஸ்வதி பூஜை ரெடி பண்ணுறதுக்கு, ஆயுத பூஜை கொண்டாடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை ரெண்டுமே ஒன்று தான். சரஸ்வதி பூஜை வந்து நம்ம வீட்டில் கொண்டாடுவோம். ஆயுத பூஜை வந்து கம்பெனியில் கடைகள்லாம் கொண்டாடுவாங்க பார்த்திங்களா, அவங்கவுங்க யூஸ் பண்ணுற ஆயுதங்களெல்லாம் வச்சு, அதனால் அப்படி சொல்லுவாங்க. இரும்பு வேலை செய்கிறவங்க அப்படிலாம் கொண்டாடுவாங்களா, அவங்களுக்கு ஆயுத பூஜை. இன்றைக்கி வந்து நான் வாசல்லாம் கழுவிட்டு தொடச்சி வச்சுருக்கேன். வீடெல்லாம் தொடச்சிட்டு குட்டியாக ஒரு கோலம் போட்டுக்கிறேன். அரிசி மாவை கரைச்சி தான் நான் கோலம் போடுவேன். அந்த கிரானைட்டில் போயிட்டு அது ஒட்டிக்கும். காஞ்ச உடனே சரியாயிடும். இப்போ பார்க்கும்போது தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, காஞ்ச உடனே பளிச்சுன்னு ஆகிடும். சூப்பராக இருக்கும். காலில் ஒட்டாது, அழியாமல் இருக்கும். கொஞ்சம் நாளைக்கு இருக்கும் அப்படியே கோலம். அதனால் நான் அது மாதிரி நான் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக ஒரு குட்டி கோலம் போட்டுட்டு வாசக்காலுக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாமே இட்டுட்டு பூ வச்சு அலங்காரம் பண்ண போகிறேன். நாங்கள் ஆறு மணிக்கு மேலே தான் படைப்போம். அதுவே பழக்கமாயிடுச்சு. ஏன்னாக்கா அங்கிள் வந்து ஷிஃப்ட் விட்டு வந்துட்டு அவங்க வேலை பார்க்குற அந்த டூல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்க எலக்ட்ரிக்கலில் இருந்ததால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட டூல்ஸு எல்லாமே வச்சுருப்பாங்க. அதுக்கெல்லாம் அவன் சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு படைக்க ஆறு மணிக்கு மேலே தான் படைப்பாங்க. ஆறு மணிக்கு மேலே படைக்கிறதால நல்ல நேரம்லாம் நம்ம பார்க்க தேவை கிடையாது. அந்த சமயத்தில் படைச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். வேறு எல்லா கடைகள்லேயும் அப்போ தான் படைப்பாங்க. நாங்களும் அப்போ தான் படைக்கிறோம். நல்லா ரோஸ்லாம் வச்சு அழகாக வாசலுக்கு நம்ம அலங்காரம் பண்ணுறோம். எல்லா நல்லதுகளும் நம்ம வீட்டுக்குள்ளே வரணும், கெடுதலெல்லாம் வெளியில் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசல்லாம் தொடச்சிட்டு நம்ம ப பூஜையை ஆரம்பிக்க போகிறேன். எவ்வளோ அழகாக இப்போ ஒட்டி வச்சுருக்கான் பாருங்கள். ஆயுத பூஜைன்னு ஒட்டி வச்சுருக்கான் என் பேரன். பலூன்ஸ்லாம் இன்னும் நிறைய ஒட்டியிருந்தான் பாருங்கள். அவன் மதியானமே ஒட்டினதால எல்லாம் காற்றுல பறந்துட்டு எல்லா சாமிக்கு பூலாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம சாய்பாபாவை இன்றைக்கி அபிஷேகம் பண்ண போகிறேன். அபிஷேகம் பண்ணி நம்ம ட்ரெஸ் மாற்றணும். ரொம்ப நாள் ஆச்சு சாய்பாபாவுக்கு ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டு. அதனால் அவரோட அங்கியெல்லாம் இன்றைக்கி மாற்றிட்டு பிங்க் கலர் போடணுன்னு ஆசையாக இருந்துச்சு இன்றைக்கி. அதனால் எப்பயுமே நான் என்ன பண்ணுவேன், சாய்பாபாவை வந்து அபிஷேகம் பண்ணும்போது ஒரு தட்டில் இந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு பன்னீர் இருந்தால் கலந்துக்குவேன். இல்லைனாக்கா நான் ரோஜா பூ போட்டுட்டு அதில் நல்லா வாஷ் பண்ணி நல்லா அபிஷேகம் பண்ணிவிடுவேன். அந்த மாதிரி அந்த சந்தன குங்குமம்லாம் நம்ம வச்சு அலங்காரம் பண்ணியிருப்போம், அதெல்லாம் விடவே விடாது. லைட்டாக கையால் தேய்ச்சி விட்டுட்டு நல்லா அபிஷேகம் பண்ணி நல்லா தொடச்சிட்டு புது ட்ரெஸ் போட்டு சாமியை வந்து நான் என்ன பண்ணுவேன், பூஜை அறைக்கு கொண்டு போயிடுவேன். சாய்பாபாவுக்கு எப்பயுமே வாசனை திரவியங்கள்னால் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ரோஜாப்பூவும் ரொம்ப பிடிக்கும். நல்லா மணக்க மணக்க சாய்பாபா குளிச்சாச்சு. நல்லா தொடச்சி புது ட்ரெஸ் நம்ம போட போகிறோம். எப்பயுமே ஒரு ட்ரெஸ் போட்ட உடனே அதை நான் துவைச்சி காய வச்சிருவேன். சாய்பாபாவோட ட்ரெஸ் இன்னொன்று துவைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். அதை இப்போ போட்டுடலாம். பிங்க் கலர் தான் இன்றைக்கி நான் போடுறேன். செம்ம அழகாக இருக்கார் பாருங்கள். சாய்பாபாவுக்கு அலங்காரம் பண்ணுறதே ஒரு அழகு தான். நல்லா பிங்க் கலர் அங்கியும் பிங்க் கலரில் நான் கிரீடமும் வச்சுருக்கேன். அப்படியே சந்தன குங்குமம் காலில் கையில் நெத்தியில் எல்லாமே வச்சு அலங்காரம் பண்ணி நான் வந்து சாமி ரூமில் வச்சுட்டேன். வச்சுட்டு சாமி ரூமுக்கு போயிட்டு அங்கேயும் அலங்காரம் பண்ண போகிறேன். பூவெல்லாம் நிறைய வாங்கி வச்சுருக்கேன், ரோஸு. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து வளையல் போட்டுக்கலாம். வளையல் போட்டோன்னா நம்மளுக்கு அப்போ தான் அந்த பூஜை பண்ணுற அந்த ஃபீலிங்கே வரும். நிறைய கை நிறைய கண்ணாடி வளையல் போட்டுக்கிட்டு பூஜை பண்ணி பாருங்களேன், ரொம்ப ஃபீலிங்கே நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும், மங்களகரமாக இருக்கும். இப்போ வந்து நான் இன்றைக்கி வந்து ப்ளூ கலர் போடுறேன். என்னோடய சாரீக்கு மேட்சாக ப்ளூவும் கோல்டும் போட போகிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய வளையல் வாங்கணும், கலெக்ஷன்ஸ்லாம் கடையில் வரல இன்னும். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம போயிட்டு வாங்கணும் அப்படின்ட்டு நான் யோசித்து வச்சுருக்கேன். போயிட்டு பார்த்தேன், நிறைய பழைய மாடலாக இருந்ததால் நான் வாங்கவே இல்லை. நிறைய வாங்கி வச்சிட்டோன்னா இந்த மாதிரி பூஜை பண்ணும்போதெல்லாம் நம்ம விதவிதமாக நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக போட்டுட்டு நம்ம பூஜை பண்ணும்போது ரொம்ப திருப்தியாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள், ப்ளூவும் கோல்டு கலரும். ரோஸ் நிறைய வாங்கி வச்சுருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? ரோஸ் நிறைய வாங்கி வச்சுருக்கேன். கூடவே சம்மங்கி பூவும் இருக்குது. செம்ம வாசமாக இருக்குது. இதை வச்சு நம்ம சாமிக்கெல்லாம் அலங்காரம் பண்ணிவிடுவோம். இந்த ரோஸ் வாங்கிட்டாக்கா நிறைய நாள் இருக்குங்க. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினாலே போதும், பை நிறைய ரோஜாப்பூ கொடுத்துட்றாங்க. ஒரு வாரத்துக்கு அது வாடவே மாட்டேங்குது. நம்ம டெய்லி சாமிக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதுவும் ரோஜா பூங்கிறப்ப சாமிக்கு வைக்கிறப்ப ஒரு திருப்தியாகவும் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எல்லா கலர்லேயும் இருக்குது இந்த rose. Orange, yellow, pink, red எல்லா கலர்லேயுமே தராங்க. நல்லா இருக்குது. நல்லா ரோஸ் எல்லாம் வச்சுட்டு விளக்கும் ஏற்றிட்டேன். அங்கிள் சாமி கும்பிட போகிறாங்க. பின்னாடியே என் பேரன் ஓடிட்டு இருக்கான் பாருங்கள். மணி எடுத்து அடிச்சு அடிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கிறான்.
ஆ வச்சுட்டு வச்சுட்டு எங்கேயாவது ஒரு ஒரு பூவை சொருகி வச்சுட்டு போ.
இங்க பாருங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதுக்கப்புறமா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சும்மா அந்த இதில் இதில் கூட வைப்பர் கூட.
<laughs> பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ம் ஓகேடா, எல்லாத்துக்கும் மட்டும் சரி.
இதையும் சேர்த்து போட்டுருங்க.
எல்லா வண்டிக்குமே படைச்சாச்சு. படைச்சிட்டு நாங்கள் எல்லாமே பொரிகடலெல்லாம் சாப்பிட்டுட்டு பூஜையை முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.